சீக்கியர்கள் குறித்து இழிவாக பேசி சர்ச்சையில் சிக்கிய பாகிஸ்தான் முன்னாள் வீரர் கம்ரான் அக்மல் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். நடந்தது என்ன, விரிவாக பார்க்கலாம்.
டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் பரபரப்பான லீக் போட்டியில் பரம போட்டியாளர்களான பாகிஸ்தானை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வீழ்த்தியது. இத்தகைய சூழலில் போட்டி குறித்து பாகிஸ்தான் முன்னாள் கிரிக்கெட் வீரர் கம்ரான் அக்மல் தெரிவித்த இழிவான கருத்து தற்போது பூதாகரமாகியுள்ளது. தனியார் தொலைக்காட்சி நேரலையில் போட்டி தொடர்பான கலந்துரையாடலில் கம்ரான் அக்மல் கலந்து கொண்டார். நள்ளிரவு பனிரெண்டு மணியை கடந்து போட்டி நடைபெற்ற சூழலில் இந்திய பவுலர் அர்ஷ்தீப் சிங் கடைசி ஓவரை விளாசினார். பாகிஸ்தான் வெற்றிக்கு கடைசி இரண்டு பந்துகளில் பனிரெண்டு ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது ஏற்கனவே பனிரெண்டு மணியாகிவிட்டது, என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், ஏனெனில் சீக்கியர்களிடம் இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகு பவுலிங் தரக்கூடாது என கூறி எயிட்டீன் பிளஸ் ஜோக் செய்வதாக அநாகரிகமாக பேசினார் அக்மல். சீக்கியர்கள் பற்றிய அக்மலின் இந்த சர்ச்சை பேச்சு சமூக வலைதளங்களில் தீயாய் பரவ சீக்கியர்கள் சீரத் தொடங்கினர். சீக்கிய மதத்தைச் சேர்ந்த இந்திய முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் கண்ணிலும் வீடியோ பட அவர் கொந்தளித்து போனார். சீக்கியர்களின் வரலாற்றை அக்மல் அறிந்து கொள்ள வேண்டும். பலமுறை பனிரெண்டு மணியை கடந்து அந்நியர்களிடமிருந்து உங்கள் வீட்டு பெண்களை காப்பாற்றியுள்ளோம். வெட்கப்படும் வகையில் செயல்படாமல் சிறிதாவது நன்றியுடன் இருங்கள் என அக்மலை கண்டித்து காட்டமாக ஹர்பஜன் சிங் பதிவிட்டார். எதிர்ப்புகள் வலுத்த சூழலில் தனது கருத்திற்கு பகிரங்கமாக அக்மல் மன்னிப்பு கோரியுள்ளார். உலகெங்கும் உள்ள சீக்கியர்கள் மீது மிகுந்த மரியாதை இருப்பதாகவும் பதிவிட்டு பம்மியுள்ளார். பனிரெண்டு மணியை ஒப்பிட்டு பேசிய அக்மல் நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் மன்னிப்பு கேட்டு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளதுதான் இதில் ஹைலைட். போட்டிக்கு வர்ணனை செய்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் வாய்க்கு வந்ததை பேசி வாங்கி கட்டிக்கொண்ட அக்மல் இனியாவது கவனம் கடைபிடிக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.